Yogi Ramsuratkumar Maharaj கி Kanimadam மந்திராலய பெருமான் யோகிராம் சுரத்குமார் மகராஜ் கி
ஜெய். ஜெய். ஓம்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் அவதாரம் எடுத்ததே தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க தான் வந்திருக்கார். அதனால் பகவானை பற்றி உணராமல் தெரியாமல் இருக்கக்கூடாது. அது எல்லா விரிவாக யூடியூப்பெல்லாம் பார்த்தா தெரியும், பகவான் யார், என்ன அவதாரம், எதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கார், அவதாரம் எடுத்தார் என்பதெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடச்சிருக்காரு. அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள், பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலம் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அதே போல் அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து எல்லாம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும், நினைத்தது நடக்கவும், கேட்டது கிடைக்கவும். பலரும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்காங்க. மனப்பிரச்சனை, மன உளைச்சல், அதே போல் நோய் தாக்கம், இப்படியெல்லாம் பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் நீக்கி பகவானுடைய திருநாமம் உங்களை காத்து வச்சுக்கும். பகவானுடைய நாமத்தை விட்டுறக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்பவும் சதா தம்முடைய நாவில் ஒலிச்சு கொண்டிருக்கணும். அதே போல் மூச்சு எடுக்கும் போதும் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா, யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா என்ற ஒரு தாரமக மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பகவானுடைய நமது பக்தர்கள், அன்பர்கள் எல்லாம் பல தமிழ்நாட்டிலேருந்து பல அன்பர்கள், ஏன் லண்டன்லேயே நேற்று ஒரு ஆள் வாழ்த்து சொல்கிறார் கூப்பிட்டு, ஸ்ரீலங்காக்காரர், சுவாமி எங்களுக்கும் அந்த கைங்கரியத்தில் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்து சொல்கிறார். இப்படி பல நாடுகளில் இருந்து அன்பர்களுடைய அழைப்புகள், அவர்களுடைய இந்த கைங்கரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. யார் யாரை வைத்து என்னென்ன செய்யணுமோ அதை பகவான் அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் தான் எல்லாமே இது தோரண வாயில்கள் இது எல்லாம் பண்ணிட்டாங்க, சிறப்பாக பண்ணிட்டாங்க. எல்லாம் அது பகவானுடைய கருணை, அருள் கருணை. அது எதை நினைக்கிறாரோ அது நடந்து தீரும். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள், பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்கவும். அதுபோல் அடியனுடைய பிறந்த நாள்னு சொல்லி நம்ம பக்தர்களும் பஜனை குழுவினர்களும் ஏற்பாடு பண்ணி எல்லா வருஷமும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதில் நம்ம சம்மதிக்கலைன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படி ஒரு இது வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்ன, இந்த பகவானுடைய நாமம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, பகவானுடைய கல்யாண குணத்தை சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பு. நம்ம கடந்து வந்த பாதைகள் என்ன, பகவான் ஆரம்ப காலத்தில் மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் சென்று வீடு வீடாக, தெரு தெருவாக, ஒரு பாரத தேசத்திலேயும் எல்லா இடமும், தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லா இடங்கள்லையும் போய் நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாமத்தை விதைக்க தான் நமக்கு கொடுத்துருக்கார். அதை இன்று வரையில் நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க, திருச்சுழிக்கு அன்றைக்கு நமது மந்திராலய சார்பர் செல்வகுமார் அவர்களும் சுந்தர் அவர்களும் சென்று திருச்சுழியில் பாத யாத்திரை மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வந்தார்கள். அதனால் பகவான் selected few people do this his work. சும்மா நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன்னா அதுக்கு வேலையே இல்லை. பார்க்குறோம் யார் இப்பொழுது கூட நமது மாசானமுத்து அவர்கள் உடம்பு முடியாமல் ஆஸ்பத்திரியிலேருந்து நேற்று தான் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. அதனால் அவரும் பரிபூரணமான சுகம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி பல கோடி நூறாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அதுபோல் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், பகவான் கொடுக்கக்கூடியது. எனவே எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே,
நீ வாழிய வாழியவே,
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெய் ஓம், ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.